மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, ராகவனுக்காக தான் வந்து பழியை வந்து சுமந்துக்கிட்டு இருக்காப்புல நம்ம மாறனு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, ராகவன் கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து அடுத்த நாள் காலையில் வந்து அவர் திருப்பி வந்து அந்த சாட்சி வந்து கேட்குறாப்புல, சார் எனக்கு தர வேண்டியது தருவீங்களா மாட்டிங்களா? என்னையா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உடனே எல்லாம் வந்து என்னால் வந்து எடுக்க முடியலையா? சரி இந்த வாட்டி ஏதோ அவகாசம் கேட்குறீங்க தந்துட்டேன், நாளைக்குள்ளே நீங்கள் எனக்கு பணத்தை தரீங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி தேவையில்லாதெல்லாம் வந்து பேசிட்டு அவர் மாட்டுக்கு போகிறாங்க. இவன் வேறு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானே, சார் இந்த ஒரு வாட்டி மட்டும் பணத்தை கொடுத்துட்டிங்கன்னா இனிமேட்டு உங்கள் வழி பக்கமே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி ஏதாவது கஷ்டப்பட்டாவது பணத்தை வந்து ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கடையிலேருந்து எடுக்க பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து கடையில் வந்து எடுக்கவே முடியல அந்த இடத்துல. நம்ம ராகவனால் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே அப்பா கிட்டே வந்து ஒரு 15 லட்ச ரூபா பணம் இருக்குங்கிற விஷயம் வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு நம்ம ராகவனுக்கு. அவங்க பெட்டியில் வைக்கிறதையும் பார்த்துட்றாங்க. ஒரு பக்கம் நைட்டு வந்து தூங்குறப்ப அப்பா வந்து நல்லா அசந்து தூங்கட்டும், அப்பன்னு பார்த்து நம்ம பணத்தை வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே வந்து யாரும் இல்லாத நேரம் பார்த்து ராகவன் மாட்டுக்கு வந்து அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. யதார்த்தமாக வராங்க நம்ம வீரா. ராகவன் மாமா எதுக்கு இந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க, அதுவும் இந்த நைட்டில் வந்து எதுக்காக போகணும், அந்த ரூம்குள்ளே தானே வீட்டோட பணம் எல்லாமே அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது யாரும் பார்க்குறாங்களாங்கிற விஷயத்த வந்து பார்க்குறாங்க நம்ம ராகவன். உடனே வந்து வீரா வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போனா நிச்சயம் வந்து பணத்தை வந்து யாருக்கும் தெரியாமல் தான் ராகவன் வந்து எடுக்கிறாங்க, எதுக்காக எடுக்கிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி வீரா வந்து தெள்ள தெளிவாக யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பணத்தை எடுத்துகிட்டு அவங்க ரூமுக்கு வந்து ராகவன் வந்து வந்துடுறாங்க. அப்பாடா 10 லட்ச ரூபா பணம் வந்து எடுத்தாச்சு, எப்படியோ இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிச்சா போதுங்கிற மாதிரி அவங்க மட்டும் நல்லா இருக்கணும் தான் ராகவன் வந்து நினைக்கிறாங்க அந்த இடத்துல. அடுத்த நாள் காலையில் வந்து ராமச்சந்திரன் வந்து யதார்த்தமாக வந்து ரூம்குள்ளே போயிட்டு சரி ஒரு 15 லட்சம் பணத்தை வச்சுருந்தோம்ல இருக்குமான்னு சொல்லி திறந்து பார்த்தா பணத்தை காணோம். என்கிட்ட கேட்டு எடுத்திருந்தா கோடி கணக்கில் எடுத்திருந்தா கூட நான் கோவப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் என்கிட்ட கேட்காம லட்சக்கணக்கில் வந்து பணத்தை வந்து எடுக்கிறாங்க, இதை வந்து சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு வந்து ராகவா இங்கே வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே ராகவன் வந்து அவருக்கு வந்து கொடுக்கறதுக்காக ஒரு 10 லட்சத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. ராகவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, டேய் இங்கே வச்சுருந்த பணத்தை வந்து காணுண்டா அப்படின்னு சொன்னோன்னே மாறன் ரூம்குள்ளே வந்து தூக்கி போட்டுறாங்க அந்த பணத்தை. அந்த பணம் வந்து கரெக்டாக எங்கே விழுதுன்னா அவங்க பெட்டு மேலே வந்து விழுந்துருது அந்த பையோட. அப்பா எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, நான் எடுக்கவே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே வீராக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னது நம்ம நேத்தி தான் வந்து பார்த்தோம், மாமா தான் பணத்தை எடுக்கிறேன்னு, இந்த விஷயத்தை நம்ம சொல்லலாமா, வேணாம் வேணாம், சொன்னால் அது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வீரா அப்பன்னு பார்த்து, வள்ளி இந்த ரூம்குள்ளே பணம் இல்லைன்னா விடியறதுக்குள்ளே செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த வீட்டை விட்டும் பணமும் வெளியே போயிருக்காது. ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் இங்கே தானே இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது யாரும் இந்த வீட்டை விட்டு காலையிலேருந்து போகல வள்ளி? ஆமாண்ணே, யாரும் இந்த வீட்டை விட்டு காலையிலேருந்து வெளியில் போவே இல்லை. எல்லா ரூம்லேயும் தேடணுன்னே எல்லா ரூம்லேயும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. கரெக்டாக வந்து மாறன் ரூமில் வந்து பணம் இருக்கிறத பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல பணத்தை பார்த்தோன்னா தூக்கி வாரி போட்டுருது. அச்சச்சோ, நிச்சயம் மாறன் வந்து எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. தெரிஞ்சோ தெரியாமலோ மாறன் மேலே வந்து யார் வேணான்னு பழி போடலாம். இப்போ என்ன பண்ணுறது? சரி, இந்த பணத்தை வந்து நம்ம எடுத்துகிட்டு கொண்டு போய் இருந்த இடத்துலேயே வச்சிருவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வச்சுட்டா யார் மேலேயும் சந்தேகம் வர வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி வள்ளி மாட்டுக்கும் மாஸ்டர் மைண்டாக செயல்படுறாங்க. அவங்க புடவைக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏய் என்னது புடவைக்குள்ளே வந்து கனமாக இருக்கே, அது என்ன ஏதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னொன்னா பையில் 10 லட்சம் இருக்கிறதா பார்த்துட்றாங்க. கடைசியாக நீ மாறன் ரூம்குள்ளே தானே போன, நீ தானே எடுத்த பணத்தை அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அவன் எடுக்கவே இல்லைண்ணே, நான் தான் அந்த பணத்தை வந்து எடுத்தேன். வள்ளி உனக்கு இந்த பணத்தை வச்சு என்ன பண்ணணும்னு கூட தெரியாது, தேவையில்லாம பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, மாறன் எங்கே இங்கே வந்தே ஆகணுன்னொன்னே இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையேன்னு சொல்லி வீரா வந்து இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆமாம் எனக்கு தான் தேவை, என் ரூம்லேருந்தா பணம் எடுத்தீங்க? ஆமாம் நான் என் ரூம்லேருந்து எடுத்தா நான் தானே காரணம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாறன் எல்லா பழியும் அவங்க மேலே வந்து தூக்கி போட்டுக்கிறாங்க. உடனே வந்து இனிமேட்டு இந்த வீட்டில் இவன் இருக்கவே கூடாது, அது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு, 10 லட்ச ரூபாய்க்கு உனக்கு என்னடா அவசர தேவை, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போயிடணுன்னே அவங்க மாட்டுக்கு வராங்க. எதை பற்றியும் சொல்லலை, துணி எடுத்து வைக்கிறாங்க. வீட்டை விட்டு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க நம்ம மாறன். வீரா இது எல்லாத்தையும் வந்து தெள்ள தெளிவாக பார்க்குறாங்க. ராவனுக்காக ஏன் இவர் பழியை வந்து ஏற்றிக்கிட்டே போகிறாரு, ஒன்றும் புரியலையே, இப்போ நினச்சிருந்தா கூட எல்லாத்தையும் சொல்லியிருக்கலாம், மாறன் ரொம்ப நல்லவன்.